Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகத்தில் நிகழ்கின்ற விவரிக்க முடியாத, விடை தெரியாத விந்தை அனுபவங்கள், விந்தை சம்பவங்களை குறித்து பேசுகின்ற பகுதி இது. இறக்கும் நேரத்தில் அந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அது எப்படிங்க தெரியும்? இறந்து போனவங்க யாரும் திரும்பி வர்றது இல்லையே அப்படின்னு அவசரப்பட்டு பதில் சொல்லாதீங்க. இறந்து போன பலர் கொஞ்ச நேரத்தில் டாக்டர்களுடைய முயற்சியினால் மீண்டும் திரும்பி வந்திருக்காங்க. அவங்க இறந்து போனது கொஞ்ச நேரம்தான், சில நிமிடங்கள் தான். அப்போ அந்த நேரத்தில் கேட்டது, பார்த்தது எல்லாத்தையும் பகிர்ந்துருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, இறந்த பிறகு திரும்பி வர்ற அனுபவங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இல்லை. மனிதர்களுக்கு மனிதர் அது வேறுபடுதுன்றது தெரியுது. சிக்கலான இறுதி ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருந்த நேரம் ஒருத்தர் மெல்ல மெல்ல சாவை எட்டி பார்த்து சலாம் சொல்லிட்டு திரும்பி வந்திருக்கார். அவரோட அனுபவம் இது. நான் இறந்தபோது வெது வெதுப்பான இருட்டை பார்த்தேன். அந்த இருட்டு குளிராகவோ பயமுறுத்துகிற மாதிரியோ இல்லை, அமைதியாக மகிழ்ச்சி தர இருட்டாக இருந்தது. அந்த நேரம் நான் தூங்கினேன் பாருங்க, ஒரு நாள் தூக்கம். என் வாழ்நாளில் இந்த பூமியில் அப்படி ஒரு தூக்கம் நான் தூங்கினதே இல்லை. அந்த தூக்கத்துக்கு எத்தனை ஸ்டார் கொடுக்கலாம்னு கேட்டால் நான் பேசாமல் மொத்தம் ஐந்து ஸ்டார்களையும் கொடுத்துருவேன். நான் இறந்த கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்துட்டேன். ஆனால் போன உயிர் எனக்கு திரும்ப வந்தப்போ வலியும் வேதனையுமா இருந்தது. ஏண்டா வந்தோம் திரும்பி அப்படின்ற ஒரு கசப்பான அனுபவம் தான் எனக்கு மிச்சமாச்சு.
ஆனால் இன்னொரு தடவை இது மாதிரி போய் வர விருப்பமானு என்னை கேட்டால் நான் விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இனிமேல் நான் சாவை கண்டு பயப்பட மாட்டேன். மறுமுறை சாவு வந்தால் சந்தோஷமாக கிளம்பிடுவேன். இப்படி சொல்லியிருக்கார் மரணத்தை தொட்டு பார்த்து திரும்பின அந்த இருதய அறுவை நோயாளி. ஒரு பெரிய விபத்து, சாலை விபத்தில் சிக்கின இன்னொருத்தருடைய அனுபவத்தை பார்க்கலாம். வண்டியோட டேஷ்போர்டு உடஞ்சி என்னோட கால்களை துண்டிச்சிடுச்சு. என்னோட முக்கியமான நரம்பு ஒன்று அறுந்து போச்சு. அந்த ரத்த இழப்பால் நான் இறந்து போனேன். அந்த நேரம் ரொம்ப ஆறுதலாக நிம்மதியாக இருந்தது. வலியிலிருந்து ஏதோ ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்தது. நான் விரும்பின இடைவேளையும் அதுதான். ஆனால் மீண்டும் எனக்கு உயிர் வந்துடுச்சு. டாக்டர் ஒருத்தர் என்னுடைய இதயத்தை எப்படியோ துடிக்க வச்சுட்டார். சரியாக மூணு நிமிஷம் நேரம் நான் இறந்து போயிட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதினாறு வயசு இளைஞன் ஒருத்தனோட அனுபவம். எனக்கு ஒரு முறை பெரிய ஆப்ரேஷன் நடந்தது. எனக்கு மோர்ஃபைன் அலர்ஜி அப்படின்றது இருந்தது. டாக்டர்கள் அது தெரியாமல் எனக்கு மோர்ஃபைன் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதனால் அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு, இருதயம் நின்று போச்சு. நான் இறந்த போது எனக்கு எதுவுமே தெரியல, ஒன்றுமே இல்லாமல் சுற்றி வெறுமையாக இருந்துச்சு. திடீர்னு எனக்கு உயிர் திரும்பின போது நான் ஆஸ்பத்திரி படுக்கையில் இருந்தேன். என் அப்பா என் கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் இருந்தார். ஒரு நிமிஷம் அப்படியே எங்களை கலங்க வச்சிட்டியாடா அப்படின்னார் அவர். என்னை திட்டினார். என்னுடைய அப்பாவுக்கும் இதே மாதிரி இறப்பு அனுபவம் ஏற்கனவே இருந்து இருக்குது. அவர் மாதிரியே எனக்கும் இறப்பு அனுபவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது அவர் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இப்போ இன்னொரு இறப்பு அனுபவத்தை பற்றி பார்க்கலாம். அந்த அனுபவம் ஒரு கணவருக்கு ஏற்பட்ட அனுபவம். அந்த கணவருடைய அனுபவத்தை பற்றி அவருடைய மனைவியே சொல்லியிருக்காங்க. என்னோட கணவர் படும் மோசமான உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஐசியூவில் வைக்கப்பட்டு இறந்துட்டார். அவர் உடம்பு இருந்த நிலைக்கு அவரை வேறு ஆஸ்பத்திரிக்கு கூட மாற்ற முடியாது, அந்த அளவுக்கு உடம்பு டேமேஜாக இருந்தது. என் கணவர் வைக்கப்பட்டிருந்த அதே ஐசியூ வார்டில் ஒரு தாத்தாவும் இருந்தார். தாத்தாவுக்கு மகளும் மகனும் கணவரையும் என் கணவரையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் இல்லாத நேரமாக பார்த்து அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் கணவர் வைக்கப்பட்டிருந்த அந்த வார்டிலே இருந்த தாத்தாவுக்கு ஒரு காலில் ஆப்ரேஷன் நடந்தது. ஆப்ரேஷன் தப்பாக ஏதோ நடந்து போச்சு. அவருக்கு ஒரு காலையே எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் இந்த தாத்தாவும் செத்து போயிட்டார். என் தாத்தாவோட குடும்பம் அப்பவும் ஆஸ்பத்திரியை விட்டு போகாமல் என் கணவருக்கு உதவியாக இருந்தாங்க. இது என்னால் மறக்கவே முடியாது அவங்கள நினைக்கும்போது. அதுக்கப்புறம் என் கணவர் உடல்நிலை தேறி கொஞ்சம் சாதாரண வார்டுக்கு மாற்றினாங்க.
என் கணவர் ஆஸ்பத்திரி ஹாலில் மெதுவாக எழுந்து நடக்க ஆரம்பித்தார். அந்த தாத்தாவோட மகளும் மகனும் என் கணவருக்கு உதவி பண்ணாங்க. இந்த நேரம் என்னுடைய கணவர் அவருடைய இறப்பு அனுபவத்தை பற்றி என்கிட்ட சொன்னார். திடீர்னு பார்த்தா நான் வந்து மேலே மிதக்கிற மாதிரி, காற்றுல மிதக்கிற மாதிரி, என் உடலை பார்க்குற மாதிரி இருந்தது. இதே ஆஸ்பத்திரி ஹாலில் நான் நடக்கிற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு கால் இல்லாத தாத்தா ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சார். உனக்கு இன்னும் நேரம் வரலப்பா, எனக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். இப்படி என்னோட கணவர் அவரோட இறப்பு அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டார். ஐசியூவில் நினைவிழந்து கிடந்த நேரம் என்னோட கணவருக்கு அருகில் இருந்த தாத்தாவை பற்றி தெரியவே தெரியாது. தாத்தா இறந்த பிறகு என் கணவருக்கு உதவி செஞ்சிருக்காருன்றது நல்லா புரியுது. இப்போ எட்டு நிமிடம் நேரம் இருதயம் நின்று போய் இறப்பை தொட்டு திரும்பின ஒருத்தரோட அனுபவத்தை பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லைங்க. என் தோளில் இருந்த ஒரு பெரிய பாரத்தை யாரோ தூக்கி இறக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப அனுபவம், அருமையான அனுபவங்க. இனி சாவை கண்டு நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த எட்டு நிமிட இருதய துடிப்பு நின்று போன புண்ணியவான். சரி, பத்தொன்பது வயசு பையன் ஒருத்தர் இறப்பு அனுபவத்தை இப்படி பகிர்ந்துட்டுருக்காரு. நான் இறந்தப்போ பிரகாசமான ஒரு வெள்ளை நிற வெளிச்சம் தெரிஞ்சுது. இரண்டு நிழல் உருவங்கள் தூரத்தில் தெரிஞ்சுது. ஒரு உருவம் மற்ற உருவத்தை விட உயரம். அந்த வளர்ந்த உருவம் வித்தியாசமான தொப்பி அணிஞ்சிருந்தது. அந்த உருவங்கள் ரெண்டும் பேசலை. நினைவுகளை தூக்கி அப்படியே அவங்க என் மூளைக்குள்ளே செலுத்துன மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த நினைவு நினைவுகள் என் மூளைக்கு வந்ததும் அவங்க யார், நீங்கள் யார், பேர் என்ன அப்படின்னு எனக்கு கேட்க தோ தோணலை. நான் பிழைச்சி எழுந்தேன். என் அம்மா கிட்ட நடந்தது சொன்னேன். அந்த ரெண்டு பேர் உருவங்களை பற்றி வ என்னுடைய வர்ணனையை கவனமாக கேட்ட அம்மா, ஏய், அவங்க ரெண்டு பேரும் உன்னுடைய தாத்தா பாட்டின்னு எனக்கு புரிய வந்துருச்சு. நீ நான் நீ சின்ன குழந்தையா இருந்த போதே அவங்க இறந்துட்டாங்க. ஓ, அதனால தான் என்னால் அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்காரு அந்த இளைஞர். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் ஒரு மூணு மாடி கட்டிடத்தினுடைய மாடியிலிருந்து, மொட்டை மாடியிலிருந்து கீழே விழுந்து முதுகெலும்பு உடச்சிக்கிட்டார் ஒருத்தர். அவர் விழுந்த நேரம் சில நிமிடங்களில் இருதயமும் நின்று போச்சு. அப்போ அவருடைய அனுபவம், இந்த உலகத்தில் இதுவரை பார்க்காத ஒரு அமைதியை நான் பார்த்தேன். அப்புறம் பலவிதமான நிறங்கள், பூமியில் அப்படிப்பட்ட வர்ணம் எல்லாம் கிடையவே கிடையாது. அதை என்னால் வர்ணிக்கவும் முடியாது. அந்த நேரம் என்னோடய தாத்தா தெரிஞ்சார். அவர் கை என் மேலே விழுந்துச்சு. உன் நேரம் இன்னும் முடியலப்பா அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. உடனே நான் விழிச்சுக்கிட்டேன். இந்த பாழும் உலகத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு வெறுப்பாக பேசினார் அந்த நபர். இப்போ ஒரு பெண்மணியோட இறப்பு அனுபவத்தை பார்க்கலாம். அவருக்கு சிக்கலான அறுவை சிகிச்சை நடந்தது. மயக்க மருந்து கொடுத்த பிறகும் அவருக்கு நினைவு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. டாக்டர்கள் பேசுகிற சத்தம் கேட்குது. கத்தி அவர் உடம்புல வைக்கும்போது லேசாக வலி தெரிஞ்சதுன்னு சொல்கிறார் அவர். டாக்டர்கள் ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த நோயாளி அந்த பெண்மணிக்கு முகக்கவசம் மாட்டியிருந்தாங்க.
அப்போது அவருக்கு ஹார்ட் கொஞ்ச நேரம் நின்று போச்சு. அது அந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள். நான் நாக் அவுட் ஆகிட்டேன். என் மேலே ஏற்றி வச்சுருந்த மொத்த வெயிட்டும் இறங்கி பாரம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னை சுற்றி மென்மையான ஒளி வீசுகிற சுவர்கள் இருந்துச்சு. அந்த சுவர்களுக்குள்ளே ஏதோ புதிர் வழிகள் மாதிரி இருந்துச்சு. இந்த புதிர் வழிகள் வழியாக நான் மிதந்து போய்கிட்டே இருந்தேன். எனக்கு பின்பக்கமாக பழக்கமான குரல்கள் கேட்டுது. திரும்பி பார்த்தப்போ தெரிஞ்ச முகங்கள் இருந்துச்சு. மிதந்து போய்கிட்டு இருந்தேன். நான் அவங்க முன்னாடி நின்று பேச விரும்பினேன். ஆனால் முடியல. எனக்கு திடீர்னு நம்ம இறந்துட்டோமேன்ற கவலை ஏற்பட்டுச்சு. என் சின்ன வயசு குழந்தைய விட்டுட்டு போகிறோமே, நம்ம குழந்தை வளர்றத இனிமேல் நம்ம பார்க்க முடியாது அப்படின்ற கவலை உருவாச்சு. அப்போது ஒரு குரல் கேட்டுது. அது ஆண் குரல் மாதிரியும் இல்லை, பெண் குரல் மாதிரியும் இல்லை, தனித்துவமான ஒரு குரல். பயப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அந்த குரல் என்னை சேர்த்திச்சு. இப்போ என்னோடய பேரை சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர் வேறு யார் குரலும் இல்லைங்க, என் கணவரோட குரல். அப்புறம் என்னோடய அம்மா குரல், நர்ஸு குரல் கேட்குது. நான் விழிச்சிக்கிட்டேன். டாக்டர்கள் உன்னை தொலைச்சி கட்டிட்டாங்க, நீ பிழைக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. எப்படியோ பொழைச்சிட்டேன்னு சொல்லி என் கணவர் வீட்டுக்கு வந்த பிறகு சொன்னார். இப்படி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க தன்னுடைய அனுபவங்களை. இன்னொரு கர்ப்பிணி பெண்ணோட அனுபவத்தை பார்ப்போம். அந்த பெண் பிரசவ வேலையில் ஆஸ்பத்திரி கட்டில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தார். அந்த அனுபவத்தை சொல்கிறாரு, கேளுங்க. என்னால் கண்ணை திறக்க முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டும் கண்களை திறக்க முடியல. எனக்கு முன்னாடி ரொம்ப பிரகாசமான கதவும் ஜன்னலும் தெரிஞ்சுது. அந்த கதவும் ஜன்னலும் திறந்து வேற வச்சுருந்தது. அம்மா அந்த கதவை சாத்துங்க, திரை போட்டு ஜன்னலை மூடுங்கன்னு சொல்லி நான் என் அம்மா கிட்ட சொல்கிறேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியல. ஒரு வழியாக என்னுடைய வார்த்தைகள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்க, இங்கே ஜன்னலோ ஒரு கதவோ எதுவும் இல்லையே, எல்லாம் சுவர் தானே இருக்குது அப்படின்னாங்க. அப்படின்னா லைட்டையாவது ஆஃப் பண்ணுங்க, ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, கண்ணை கூசுது அப்படின்னு. ஏற்கனவே லைட்டு வெளிச்சம் இங்கே மங்கலாக தான் இருக்குது அப்படின்னு பதில் வந்தது. நான் திரும்ப திரும்ப கண கதவையும் ஜன்னலையும் மூட சொல்லிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தேன். என் எதிரில் கதவும் இல்லை, ஜன்னலும் இல்லை, வெறும் சுவர் தான் இருந்துச்சு. நல்ல வேளை நான் இந்த உலகத்துக்கு வந்துட்டேன், எனக்கு என்னோடய குழந்தையும் நல்லா இருக்குது அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் அமெரிக்காவை சேர்ந்த டோனி சிகாரியா அப்படின்ற டாக்டருக்கு ஏற்பட்ட இறப்பு அனுபவத்தை சொல்லி இந்த எபிசோடை முடிச்சுக்குவோம். டோனி சிகோரியா அவரோட அம்மாவுக்கு ஒரு சுற்றுலா தலத்திலிருந்து லேண்ட்லைன் மூலமாக பேசினார். பேசி முடித்து ரிசீவரை வைக்க போகும்போது அவர் மேலே நீல நிறமாக ஒரு வெளிச்சம் அடிச்சுது. அது ஆமாங்க, மின்னல் தாக்கிடுச்சு அவரை. அந்த அனுபவத்தை அவரே சொல்லியிருக்கார் பாருங்க. சொன்னால் நல்லா இருக்கும் இல்லையா? சொல்கிறார் கேளுங்க. இந்த ஃப்ளாஷ் அடித்ததும் என் உடல் பின்பக்கமாக பறந்து அப்புறம் முன்பக்கமாக வந்துச்சு. என்ன ஆச்சரியம், என்னோடய உடல் கீழே கிடக்கிறத நானே பார்த்தேன். நான் இறந்துட்டேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கு வருத்தமோ கவலையோ ஏற்படலை. மரணம்ன்றது ஒரு உண்மை, யதார்த்தம். அது எனக்கு இப்போ வந்துடுச்சு, அவ்வளோதான்னு நினச்சேன். யாரோ ஒரு பெண் என் மார்பை பிடிச்சி அமுக்கி இருதய துடிப்பை வரவழைக்க பார்த்தார். அவர் எனக்கு சிகிச்சை இந்த மாதிரி பண்ணுறதை நானே பார்த்தேன். எனக்கு இப்போ என்னோடய குழந்தைகளை பற்றி கவலை வந்தது. நான் உடனே மாடிக்கு மிதந்து போய் பார்க்குறேன். என் குழந்தைகள் முகத்தில் பெயிண்ட் அடித்து கறி பூசின மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க நல்லா இருந்தாங்க. அதனால் எனக்கு திருப்தி ஏற்பட்டுச்சு. என்னை சுற்றி இருக்கிற வெண் வெண் நீல நிறமான வெளிச்சம் சூழ்ந்துச்சு. அந்த வெளிச்சமும் எனக்கு ஆறுதலாக இருந்தது. என்னோடய வாழ்க்கையில் நடந்த பல விதமான சம்பவங்கள் வேகமாக என் நினைவில் ஓட ஆரம்பிச்சுது. வாழ்க்கையில் இது ஒரு இனிமையான அனுபவம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த நேரம் முழிச்சுக்கிட்டேன். தரையில் கடந்து எழுந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் டோனி சிகாரியோ. இவர் ஒரு ஆர்த்தோபெடிக் மருத்துவர். அவருடைய அவர் பார்த்த இறப்பு அனுபவம் அது. இறப்பு அனுபவங்கள் இன்னும் நிறைய இருக்குங்க. என்ன செய்யறது, ஒரு எபிசோடில் இதுக்கு மேலே எவ்வளோ தான் சொல்ல முடியும். அதனால் இதோடு நிறுத்திக்கிறேன். சரியா? இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.